அது கீழே கிடந்ததை எடுத்துக்கிறேன். நெப்பு கிடையாது துன்பம்.
சரியா இருக்கு. நல்லா இல்லையா?
புளிப்பா இருக்குங்களா? ஆவரம் பூ இது இதுதானே. புளியம்பூ.
அருவாள், கயிறு. நல்லா புடிச்சுக்கிட்டீங்க ஹரி. அவக்கு. என்ன கேங்ஸ்டர் இருக்க இருக்க கிளம்பிட்டாங்க.
வேமா சொன்னேன்.
எங்க அந்த கவனா?
அந்தா இருக்குப்பா.
கவனா எப்படி?
ஐயோ ஹரி, நீ கிடைச்சதுக்கு அப்புறம் தான் கவனையை கேட்பா, அதை கேட்பா.
அந்த ஒரு பின்னாடி பக்கத்தில் எங்களுக்கு பாரு.
எங்கயா கவனை?
இந்த ஒரு காலுக்கிட்டே கிடக்கு பாருடா.
ஹரி, உன் கீழே இருக்கு வாடியா.
எங்க மேலே ஏறா?
ஆ கரெக்டா போடியா. இங்கிட்டு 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 வாயா, மேல போல.
எங்கிட்டா?
தேனை விட்டு கிராஸா போகுது, உள்ள வந்துக்க.
தேனுக்கு எங்கிட்டு வருது?
தேன் இங்கிட்டு கிடக்காரி.
இப்போ தெரியுதா?
இந்த நேரு நேரா
நேரம் ஏறா? என்ன புகை எங்கிட்ட ஏறுது?
போக இப்படி போய்கிட்டு இருக்கியா?
அங்கிட்டு போடா. ஆ
ஆ ஆ ஆ ஆ இப்ப போடியா அப்படியா? கரெக்டா இருக்குல்ல படையப்பு இப்போ?
ஆ
ஏவா கலந்துச்சுல?
வந்துருச்சு வந்துருச்சு, ஏறிக்க.
இன்னும் கொஞ்சம் போடு.
எங்கிட்டியா போகுது புகை? புகை எங்கிட்டியா போகுது?
கரெக்டாக போகுது, நீ அப்படியே போடு.
போடியாரியே கிளையில மேல
கரெக்டாக தான் இருக்கேன், கவலைப்படாத, நீ ஏறு. அவ்வளோதான். வேணும்னா சூட்டை எவ்வளோ வாங்கிக்க. புகை ஏறுதா?
ஏறுதுடா ஏறுதுடா, போடுறா.
சூட்டையை கொடு.
இந்தா இந்தாடாய்.
இப்படியே எடுத்துறவா வெளியே?
ஆ ஆ ஆ
கம்ப விட்டு எடுத்துறவா?
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
நம்ம எடுத்துடு, தேய்ச்சி விடு
அங்கிட்டு போய் எடுப்போமா?
தேய்ச்சி விடு தேய்ச்சி விடு. ஃபுல்லாக கழுவி களைச்சி விடு. ஆ அங்கிட்டு இருக்காரு கழுவி. ஏறிக்க ஏறிக்க.
இந்தா
என்ன சூட்டையை கீழே போடுறியா?
அப்ப புடி கையில.
கையில் வாங்கடா, எட்டுண்டா.
அப்படியே மேலே வச்சுக்கடா.
ஏ நான் அந்த மட்டையை வெட்ட வேணாமா?
சரி பண்ணு பண்ணு.
நான் என்ன எங்கே வைப்பேன்?
சரி சூட்டையை கீழே போடு, கீழே போடு
கீழே போ, கீழே போடுறா.
புடி இந்தா
போடு போடு போடு.
வெட்டுதா?
ஆ ஆ
தள்ளிக்க.
மட்டையை வெட்டி விடு.
ஒட்ட ஒட்டிக்கோ.
ஆ ரெடியா? தெளிவா தெரியும் மாதிரியா?
ஆ
பந்தத்தை காட்டிக்கிட்டே ஆய்.
ஆ ஆ. எங்கே அந்த கவனம்?
நீ தான்டா போட்ட. இந்த ஒரு அடகு.
ஆ.
இந்த அடகு போட்டு.
உட்காந்துக்கிட்டே தானே இருக்கு.
ஆ.
பயப்படாம ஏறா, நான் பார்த்துக்கிறேன்டா. தெரியுது அதில்.
சரி.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. தேன் இருக்கிறத இது பண்ணிட்டு எடு. மேலே புகை ஏறுதாங்க. ஆ, மெப்பு கட்டி அறுத்துட்டியா?
கயிறை பிடிச்சுங்க.
எங்கடா கயிறு? இருடா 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 இருடா. ஆ, முடிச்சிட்டேன் விட்டு.
ஏய்.
யோ ஏ இறக்க தேன் வடியா இறக்குங்க அந்த குத்துல.
இழு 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 இழு.
தூக்கத்துக்கு
என்னாரா?
தேன்ல கொத்திடுச்சு.
தேனில் கொத்திருச்சா?
இது என்னது டீ என்னது வெட்டி விட்டுருச்சா?
சுப்பிடாம.
ம்.
ம்.
கத்தியில ஓட்டுறேனா?
இது அவங்க வீட்டில் காட்டு, அவங்க வீட்டில் இருக்கணும்.
பத்துமா அதுல?
இதுலையா?
கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த தேனில் கூட மாற்றிக்கோ.
இதுலையா?
ஆ, நெப்பு கட்டி அறுத்துறானா?
இதுல.
நெப்பு கட்டியா? சரி, போடு போடு.
போட்டுற அப்படியே உள்ளாண்டா.
ஏய், தனித்தனியா அப்படியா அப்புறம் ஆகாத மாதிரி.
அங்க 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 வை. அங்க வைடா.
நெப்பு கட்டி இந்தோரா, அந்த நெப்பு கட்டி மட்டும் ஆறுடா. அதை மட்டும் பிரிச்சிடுறா.
மொத்தமாக கீழே வரைக்கும் இருக்கணும்.
கீழே ஓட்டுரு, கீழே போட்டுரு. மெப்பு கட்டி வேணாம்.
டேய், சாப்பிடலாம்டா.
ம், நெப்பு கட்டி தான் சாப்பிடுறேன்.
ஆ, அப்படியே நறுக்கி விடு.
வடிதியா நீ?
உள்ள கொத்தி.
ரெண்டா ரெண்டா நறுக்குடா.
இந்தரா.
ம்.
அது கீழே விழுந்ததை எடுத்துக்கிறோம். நெப்பு கட்டியாது திம்போம்.
சரியா இருக்கும். நல்லா இல்லையா?
புளிப்பா இருக்குங்களா? ஆவரம் பூ இது தானே.
புளியம்புது எல்லாமே.
ம்.
எப்பா.
எல்லாம் இருக்கலாம்.
ம்.
அப்புறம் இல்லை.
Karthik Raja Kutha brother.
New join.
New joining, new job.